என்ற பகடைகளின் போட்டுக்க, என்ற பகடைகளின் 4க்கு எதிரே உள்ள எண் காண்க. என்ற பகடைகளின் 4க்கு எதிரே உள்ள எண் காண்க. என்ற பகடைகளின் 4க்கு எதிரே உள்ள எண் காண்க. 4க்கு எதிரே உள்ள எண் காண்க. இது பாருங்க, இந்த மாதிரி ரெண்டுக்கு மேல முன்னாடி பார்த்து வந்து ஒரு பகடை கொடுத்தா என்ன பண்ண அப்படின்னா, முன்னாடி இப்போ வந்து என்ன பார்க்குறோம், ரெண்டு, முன்னாடி ரெண்டு பார்த்தோம். இப்போ ரெண்டுக்கு மேல 3 4 அந்த மாதிரி கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தா என்ன பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்க ரெண்டு ஒரு பகடை கம்பேர் பண்ணி பாருங்க. ஓகேவா? அப்ப நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா என்ன பண்ண அடுத்த இது கூட கம்பேர் பண்ணி பாருங்க. சரி, அப்ப இங்க பாருங்க, இந்த இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? இதுவும் 1 2 3, இது 1. அப்ப என்ன பண்ண முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. அப்படின்னா நம்ம விட்டுறக்கூடாது. உடனே அடுத்து என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு பார்க்கும்போது என்ன பண்ணோம்? என்ன மெத்தட்ல இருக்கு? ஒரு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப ஒரு நம்பர் மட்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணலாம்? எல்லாத்துக்குமே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம பார்த்தோமா போன கிளாஸ்லயே? அப்ப இப்ப இது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அதனால விட்டுற வேணாம். ஆனா எத்தனை இருக்குது பகடை? 3 இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுக்கும்போது நம்ம கண்டுபிடிக்க முடியும், அதுக்கான சாத்தியம் இருக்கா? அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, பொதுவா இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிக்கும். ஓகேவா? இந்த மெத்தட்ல இது மட்டும் நல்லா பாத்துக்கோ, போன கிளாஸ் வராதையும் பாத்துக்கோ. இப்ப ரெண்டு பகடை எடுக்கிறோம். இதுல 1 2 3 இருக்கு. இதுல என்ன இருக்குது? 3 4 5. அப்போ ஒரு நம்பர் மட்டும் ஒரே மாதிரி இருந்தா இந்த கான்செப்ட் எப்பயுமே ஒரு நம்பர் மட்டும். அப்ப இதுல 3, இதுங்க என்னது 3, அந்த 3 3 அப்படியே எழுதிக்கிறீங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ் கடிகார திசைன்னு சொல்லுவோமா? அப்ப இந்த 3க்கு கடிகார திசையில என்ன இருக்குதோ அது சேமா நேரா அப்படியே போடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கடிகார திசைனா இருக்குது 1, அப்படியே வரிசையா போட்டுக்கிறீங்க. கடிகார திசை மாத்தி போடக்கூடாது. அதே மாதிரி இந்த 3 கடிகார திசை என்ன இருக்குது? 5. அதே மாதிரி இந்த பக்கம் 4, அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப இந்த 3 பாத்தியா, இந்த பொதுவா இருக்கிற நம்பர் எந்த நம்பர் இந்த பக்கம் இல்லையோ அதுதான் ஆப்போசிட். என்ன நம்பர் இல்ல? அப்ப இதுக்கு ஆப்போசிட்னு கேட்டா 6. இங்க பாருங்க, 2க்குன்னு கேட்டா 5, 5க்குன்னு கேட்டா அதே மாதிரி ஒன்றுக்குன்னு கேட்டால் நாலுக்குன்னு கேட்டால் ஒன்று. ஓகேவா? அப்போ இதில் வந்து நாலுக்குன்னு கேட்டிருக்கேன். என்ன கொஸ்டின் சொல்லியிருக்கேன்? நாலுக்கு. அப்போ நாலுக்கு ஆப்போசிட் என்னது ஆன்சரு? ஒன்று. அவ்வளோதான். நாலுக்கு எதிரே ஒன்று இருக்கும்.
1 2 3 4 5 6. இதுல த்ரீயோட ஆப்போசிட். அப்போ இதுக்கு இதுக்கு ஆப்போசிட். அப்போ மீதி இல்லாத நம்பர் சிக்ஸ், அதாவது த்ரீயோட ஆப்போசிட்.
அடுத்த கொஸ்டின் எழுதியாச்சா? அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோ. படத்தில் பகடையின் நான்கு நிலைகள் உள்ளன. படத்தில் பகடையின் நான்கு நிலைகள் உள்ளன. நான்கு நிலைகள் உள்ளன. முகையெண் 3க்கு எதிர்புறம் உள்ள, முகையெண் 3க்கு எதிர்புறம் உள்ள எண்ணை காண்க. முகையெண் 3க்கு எதிர்புறம் உள்ள எண்ணை காண்க. அப்படியே இந்த டயக்ராம் போட்டுக்கோ. ஓகேவா? இது எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க? 3க்கு ஆப்போசிட் எழுதிக்கோ. இந்த கொஸ்டின் கீழே அப்படியே அந்த டயக்ராம் எழுதிக்கோ.
எழுதியாச்சா? இதை மட்டும் பாருங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி 4 கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ன கேட்குறாங்க? எதுக்கு ஆப்போசிட்? 3க்கு ஆப்போசிட். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கம்பேர் பண்றோமா? ரெண்டையும் கம்பேர் பண்ணா என்ன இருக்குது? 6 3 இருக்கு. இதுலயும் 6 3. அப்ப இங்க பாருங்க, இந்த மாதிரி நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து ஒரு நம்பர் மட்டும் இருந்தா எல்லா நம்பரும் கண்டுபிடிக்கலாம். ஆனா ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தா என்ன சொன்னேன்? ஒரு நம்பருக்கு மட்டும் தான் ஆப்போசிட் கண்டுபிடிக்க முடியும். இப்ப இதை 6 3 6 3 அப்படின்னா 5க்கு ஆப்போசிட்னு கேட்டா 2, 2க்கு ஆப்போசிட்னு கேட்டா, அப்ப இதை ரெண்டு பக்கம் கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு நம்பர் கண்டுபிடிச்சாச்சு. ஆனா 4 6 கேட்டா 6 கேட்டா கண்டுபிடிக்க முடியாது, 3 கேட்டா கண்டுபிடிக்க முடியாது. ஓகேவா? இப்ப அடுத்து இதை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இது கூட கம்பேர் பண்ணும்போது என்ன இருக்குது? 3 5, இதுலயும் 3 5. அப்ப இது 6க்கு ஆப்போசிட் என்னது? ஏன்னா தனியா இருக்கிறது தனியா ஆப்போசிட் நமக்கு தெரியும். அப்ப அவ்வளவுதான், ரெண்டு கண்டுபிடிச்சிட்டு அடுத்து என்னது நம்மளே போட்டுக்கலாம். ஏன்னா அது 1க்கு ஆப்போசிட் என்னது? அவ்வளவுதான். அப்ப நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க? 4க்கு ஆப்போசிட் என்னது? 6. அவ்வளவுதான் ஆன்சர். சொல்றது புரியுதா சார்? 3க்கு ஆப்போசிட் கேட்டா என்னது? 1. 4க்குன்னு கேட்டா 6, 2க்குன்னு கேட்டா 5. நல்லா பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா கவனி. நான் மெத்தடே சொன்னேன், ஒரே நிமிஷம் இதை மட்டும் கவனிச்சுட்டு எழுதிக்கோ. 1 2 3 3 4 5, இது ஒரு மெத்தடா. அதே மாதிரி இது ஒண்ணு 1 2 3. ஓகேவா? இது 1 2 4. ஓகேவா? இந்த ரெண்டு ஸ்டெப்பும் நல்லா பார்த்துக்கோ. ஒரு நம்பர் மட்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எல்லா நம்பருக்குமே ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரியும், பார்த்தாச்சு. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா தனியா இருக்கு பாத்தியா, 3க்கு ஆப்போசிட்னு கேட்டா 4, 4க்கு ஆப்போசிட்னு கேட்டா இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இதை ஃபார்மேட் எதுவும் போட தேவையில்ல. ஆனா இதுக்கு என்ன பண்ணா கடிகார திசை அதனுடைய நம்பர் போட்டு தான் எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்கணும். அப்ப இதை நம்ம இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியா இருக்குதா? 1 1 1 1 ஆப்போசிட்னா அது 3க்கு ஆப்போசிட், 4க்கு ஆப்போசிட்னா அது கண்டுபிடிச்சாச்சு. அப்ப இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு எந்த method, first method second method எதுக்கு ஏதாவது செகண்ட் மெத்தட் படி நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 6க்கு சாரி ஓகே தனியா என்ன இருக்குது? 5 இருக்கு. 5க்கு ஆப்போசிட் 2க்கு ஆப்போசிட் 5. இப்போ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு செகண்ட் ஸ்டெப் ரெண்டாவது டைப் வந்து மெர்ஜ் ஆகுதா? அப்ப ரெண்டாவது ஸ்டெப் படி என்ன கண்டுபிடிக்கலாம்? ஒரு நம்பருக்கு தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த மாதிரி 1 எடுத்துட்டு போய் அதுக்கு ரெண்டாவது கம்பேர் பண்றோம். கம்பேர் பண்ண என்ன வருது? அதுவும் செகண்ட் மெத்தட் தான் இதாவது. அப்ப செகண்ட் மெத்தட் படி ஆனா நம்பர் மாறுதான். இதுல என்ன இருக்குது? 3 5, இதுலயும் 3 5. இதுல தனியா என்ன இருக்குது? இதுல தனியா என்ன இருக்குது? அப்ப 6க்கு ஆப்போசிட் என்னது? 4க்கு ஆப்போசிட் 6. ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு 2 கண்டுபிடிச்சாவே 3 கண்டிப்பா என்னவா தான் இருக்கும்? 1க்கு ஆப்போசிட் 3. வேணா இதை ரெண்டையும் ஆப்போசிட் இது பண்ணி பாருங்க.
இது ரெண்டு என்ன வருது? இது ரெண்டையும் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஓகேவா? எழுதிக்கோ. புரியல?
அப்படி கண்டுபிடிக்கலாம், ரெண்டு மூணு கூட வச்சு கண்டுபிடிக்கலாம்.
நீ எப்படி வேணா கண்டுபிடிக்கலாம்.
ஆனா ஆன்சர் தப்பா வருது.
சரி, எழுதிக்கோ, எழுதிக்கோ, சொல்றேன், எழுதிக்கோ.
ரெண்டாவது
ஒரு நிமிஷம். இந்த கொஸ்டின் எழுதிக்கோ.
சார், ஒண்ணுக்கு மூணுன்னு போட்டிருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க சார், அதாங்க சார்.
புரியல?
லாஸ்ட் ஒன்.
இது எழுதிக்கோ, எழுதிக்கோ, ஒரு நிமிஷம். சரி, இந்த கொஸ்டின் ஏதோ இதாக இருக்க மாட்டேங்குது. நான் சொல்ற கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோ. சரி, இந்த கொஸ்டின் மட்டும் அப்படியே இது பண்ணி வச்சிரு, பார்த்துக்கலாம். ஆனால் கொஸ்டின்ல அப்படிதான் கொடுத்துக்கிறாங்க ப்ரீவியஸ் இயர்ல. அது கரெக்டாக இது பண்ணிக்கோ.
அங்க ஒண்ணு மட்டும் போட்டிருக்கீங்க சார். ஒண்ணுக்கு மூணு, அது ஒண்ணு வராதுங்க சார். மேல ஒண்ணே இல்லைங்க சார்.
ஓ ஆமா,
ரெண்டு ரெண்டு.
சரி, இது எழுதிக்கோ, நான் சொல்றேன். ஓகேவா? அடுத்து எழுதிக்கோ, அடுத்து எழுதிக்கோ. கீழ்காணும் வடிவம், கீழ்காணும் வடிவம், கீழ்காணும் வடிவம் ஒரு பகடையின், கீழ்காணும் வடிவம் ஒரு பகடையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழ்காணும் வடிவம் ஒரு பகடையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழ்காணும் வடிவம், கீழ்காணும் வடிவம் ஒரு பகடையினுடைய மேல் பரப்பை காட்டுகிறது. 5 என்ற எண்ணுக்கு எதிரே உள்ள எண்ணை காண்க. 5 என்ற எண்ணுக்கு எதிரே உள்ள எண்ணை காண்க.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2018 ஃபாரஸ்ட் எக்ஸாமில் இது கேட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆன்சர் வந்து அவங்க வந்து இந்த லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சிங்களா ஆப்போசிட் அந்த ரெண்டு டை இதை மட்டும் வச்சு கண்டுபிடிச்சி அப்படியே கொடுத்துட்டாங்க. ஏன்னா டைரெக்டாக தெரியுதா, 3க்கு ஆப்போசிட் என்னது, 2க்கு ஆப்போசிட்னா 3ன்னு கொடுத்துக்கிறாங்க. ஆனால் டைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் வரும், நம்ம சொல்கிற மெத்தட் தான் வரும். அதில் ஏதோ கொஞ்சம் இதாக இருக்க மாட்டேங்குது. சரியா, இது மட்டும் இது பண்ணிக்கும். ஆனால் ஆப்போசிட் நமக்கு என்னன்னா அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா 4 5 4 5, நமக்கு என்ன கேட்குறாங்க, 3 தான் கேட்குறாங்க. அப்போ 3க்கு ஆப்போசிட் 2, அப்படி இது 2 மட்டும் எடுத்து கேட்டுக்கிறாங்க, மீதி அவங்க செக் பண்ணல. ஓகேவா? இப்போ எழுதிக்கிறது அப்படியே எழுதி ஓகேல. ஏழாவது கொஸ்டின் எழு, டயக்ராம் போட்டுக்கோ.
ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தா மீதி ரெண்டு நம்பர் ஆப்போசிட்டா இருக்கும். எடுத்துக்க முடியாதுங்கிறது மீதி ரெண்டு நம்பர் ஆப்போசிட்.
ஓகேவா? இப்போ ஒரு பகடையோட மேல் பரப்பு மட்டும் கொடுத்துக்கிறாங்களா? பகடையோட மேல் ஆறு மேல் பரப்பையும் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு நமக்கு எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க? எதுக்கு ஆப்போசிட்? 5க்கு ஆப்போசிட். அப்ப 5க்கு ஆப்போசிட் அப்படின்னா என்ன வரும்? 5க்கு ஆப்போசிட் 6 தான். ஓகேவா? இப்போ பாருங்க, எப்பயுமே நான் முன்னாடி சொன்னதுதான், இதை அப்படியே போட்டுக்கோ. இந்த சைட்ல இருக்கிறது இந்த சைட்ல இருக்கிறது ஆப்போசிட். இங்க என்ன நம்பர் இருக்குதோ அது அப்படியே ஆப்போசிட் இது. ஓகேவா? அதே மாதிரி இங்க 1 அப்படின்னா 3. ஓகேவா? அதே மாதிரி 2ன்னா 4, அவ்வளவுதான். வேற எது கேட்டாலும் நம்மளால போட முடியும். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட். எத்தனை வகையில டெவலப் பண்ணி வைக்க முடியும்னு சொன்னேன், ஒரு 3 டைப் மட்டும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோ. இதுக்கு ஆன்சர் 2ன்னு போட்டுக்கோ. அவங்க 2 தான் கொடுத்துருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அவங்க வந்து இந்த லாஸ்ட்டாக 2 மட்டும் எடுத்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் செக் பண்ணும்போது ஆன்சர் அது இதாக தான் வருது. சரியா? அடுத்த எழுதிக்கோ. ஒரு பகடையின் ஒரு கொஸ்டின் மட்டும் எழுதிக்கோ. ஒரு பகடையின் மேல் பரப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பகடையின் மேல் பரப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. 2 என்ற எண்ணின் எதிர்பக்கம் காண்க. 2 என்ற எண்ணின் எதிர்பக்கம் காண்க.
ஓகேவா? 2 என்ற எதிர்பக்கம், 2 என்ற எண்ணினுடைய எதிர்பக்கம் காண்க. எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க? 2க்கு. ஓகேவா? அப்போ 2க்குன்னா என்னது? இது நமக்கு தெரியும். அதாவது இந்த சைடில் இருக்கிறது எப்பயுமே என்னது? இந்த சைடு. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது, இங்கே ஒன்றாவது இருக்கிறது மூணாவதுக்கு, அதே மாதிரி ரெண்டாவதா இருந்தா 4. அவ்வளோதான். இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? 2க்கு ஆப்போசிட் என்னது? 4. 1க்குன்னு கேட்டா 3, அதுவே 5க்குன்னு கேட்டா 6. அவ்வளோதான். ஓகேவா? இது 2. இந்த மாதிரி ஒரே பகடையை டெவலப் பண்ணி வைக்கிறது, அதாவது அதனுடைய மேற்பரப்பு வகையில வந்து 3 மாடல் தான். ஓகேவா? இன்னும் ஒரு மாடல் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு சம் மட்டும் எழுதிக்கோ. அடுத்த இன்னும் ஒரு கொஸ்டின் மட்டும் எழுதிக்கோ. சரி, அடுத்த கொஸ்டின் 9வது கொஸ்டின். இந்த டயக்ராம் போட்டு என்ற பகடையின் மேல்பரப்பின் அடிப்படையில், என்ற பகடையின் மேற்பரப்பு அடிப்படையில் மஞ்சள் நிறத்திற்கு எதிரே உள்ள நிறம் காண்க. மஞ்சள் நிறத்துக்கு எதிரே உள்ள நிறம் காண்க. மஞ்சள் நிறம் என்னது? ஊதா. ஓகேவா? இதுல பாத்தீங்க அப்படின்னா மேல பச்சைக்கு வந்து என்னது? வெள்ளை. மஞ்சள் அப்படின்னா இந்த சென்டர், இந்த சென்டர். ஓகேவா? அதே மாதிரி ஆரஞ்சுனா கருப்பு. ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த ஒரு பகடை வந்து டெவலப் பண்ணா இந்த மூணு வழி தான். ஓகேவா? இது ஒண்ணு, ரெண்டாவது இந்த மெத்தட் ஒண்ணு, அதுக்கப்புறம் இது மூணு. இது மூணு தான் கேட்கலாம், வேற எதுவும் கேட்க மாட்டேன். ஓகேவா? அடுத்த ஒரு கொஸ்டின் மட்டும் எழுதிக்கோ. 10வது கொஸ்டின். கொஸ்டின் டயக்ராம் போட்டுக்கோங்க. 3 என்ற புள்ளிக்கு 3 என்ற புள்ளிக்கு 3 என்ற புள்ளிக்கு எதிரே உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை காண்க. 3 என்ற புள்ளிக்கு எதிரே உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை காண்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வச்சு கேட்கலாம், அதே மாதிரி இந்த மாதிரி டாட் இது வச்சு கேட்கலாம், அதுக்கப்புறம் வேறு என்னது நம்பர் வச்சு கேட்கலாம், அதுக்கப்புறம் சிம்பிள்ஸ் வச்சு கேட்கலாம், ப்ளஸ்ஸு மைனஸ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி சிம்பிள் வச்சு கேட்கலாம். நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாலும் சரி, ஓகேவா, நீங்கள் வந்து அந்த கான்செப்ட் மட்டும் நான் சொன்னல அந்த 7 கான்செப்ட் அது மட்டும் மாறாமல் போட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆன்சர் தப்பாக வராது. ஓகேவா? இதோட ஒரு 10 கொஸ்டினா மீதி வந்து அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். இனிமேல் வரக்கூடிய ஒரு ஒரு கிளாஸ்லையும் ஒரு 4-5 கான்செப்ட் பக்கமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா?
இதுக்கு ஆன்சர் நீங்களே போட்டு வந்துருங்க அடுத்த கிளாஸ். என்னது? ஓகே. அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ரெண்டு கம்பாரிசன் பண்ணா எத்தனை வருது? 5ங்கிறது காமனு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5க்கு அப்படியே கிளாக் வைஸ் என்னது? 3 புள்ளி 1 புள்ளி. அதே மாதிரி இங்க 2 புள்ளி 4 புள்ளி. ஓகேவா? அப்ப 5, 5க்கு ஆப்போசிட் எது இல்ல? என்ன நம்பர் இல்ல? அப்ப 5க்கு ஆப்போசிட்னா 6, 3க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 3, 1க்கு ஆப்போசிட் 4, 4க்கு ஆப்போசிட் 1. ஓகேவா? ஓகே.